இரண்டாம் உலகப் போர் அப்படிங்கிறது 1939லேருந்து 1945 வரைக்கும் உலகத்தில் ஒவ்வொரு பகுதியையும் உள்ளடக்கிய ஒரு மோதலாக இருக்குது. இந்த மோதல் ஃபஸ்ட் டைம் ஜெர்மனி, இத்தாலி அப்புறம் ஜப்பானை உள்ளடக்கிய ஒரு அச்சு சக்திகளுக்கும் கிரேட் பிரிட்டன் அப்புறம் ஃப்ரான்ஸு அப்புறம் பார்த்திங்கன்னா நேச நாட்டு சக்திகளுக்கும் இடையே இது நடந்துச்சு. அமெரிக்கா, சோவியத் யூனியன் அப்புறம் வந்து சீனா இதெல்லாம் வந்து இராணுவ வரலாற்றில் இரத்த களரி மோதல் அப்புறம் மிகப்பெரிய போரை நடத்துச்சு. சில மதிப்பீடுகளின்படி ரெண்டாம் உலகப் போரின் போது சீனா 14 மில்லியன் உயிரிழப்புகளை சந்திச்சுது. ஜப்பானிய ஆக்கிரமிப்போட ஒரு தசாப்தத்தில் கொல்லப்பட்ட இல்லை காயமடைஞ்ச சுமார் 35 மில்லியன் சீன மக்களில் இந்த எண்ணிக்கை அடங்கும். பெரும்பாலும் பார்த்திங்கன்னா ஜப்பானிய இராணுவத்தால் கைப்பற்றப்பட்டு போர்க்கைதிகளாக ஆன ஆயிரக்கணக்கான சீனர்களில் 56 பேர் மட்டுமே வந்து போர் முடிஞ்சதுக்கப்புறம் உயிரோடு இருந்தாங்க. ரெண்டாம் உலகப் போர் செப்டம்பர் 1945 பசிபிக் பெருங்கடலில் முடிவடைஞ்சது. அமெரிக்கா ஹிரோஷிமா அப்புறம் வந்து நாகசாகி மேலே அணுகுண்டு வீசின அதுக்கப்புறம் ஜப்பானை போர்லேருந்து வெளியேற்றியது. ஜப்பானிய படைகள் சீனாவிலிருந்து வெளியேற்றப்பட்டாலும் இரண்டாம் உலகப் போரோட முடிவில் உடனடி அமைதியை இது குறிக்கலை. ஜப்பானிய ஆக்கிரமிப்புக்கு முன்னதாக 1920களில் இருந்து சீனாவில் உருவாக்கி வந்த ஒரு மோதல் முழு அளவிலான உள்நாட்டு போராக வெடிச்சது. சீனா தேசியவாதிகளுக்கும் சீனா கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கும் இடையிலான பதட்டங்கள் பார்த்திங்கன்னா 1949 வரைக்கும் நீடிச்சது. ஒரு போரில் மாவோ சேதுங் ஒரு கம்யூனிஸ்ட் வெற்றியை அறிவித்து சீனா மக்கள் குடியரசை நிறுவியது. அவர் தலைவராக இருந்தார். தேசிய அரசாங்கம் தன்னோட கட்டுப்பாட்டை ஒருங்கிணைச்சதால் வெளிநாட்டினர் நாட்டிலிருந்து வெளியேற்றப்பட்டனாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா ரெண்டு மிருகத்தனமான மோதல்களுக்கு பின்னாடி சீனா தன்னை மீண்டும் ஒன்றிணைக்கும் செயல்முறையை தொடங்கியதால் பாரம்பரிய சீனா கலாச்சாரத்தை முற்றிலும் மாற்றுவதற்கான முயற்சிகள் தொடங்கப்பட்டுச்சு.